ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நலமாகவும் வளமாகவும் வாழ அந்த இறைவனுடைய அடியை தொழுது இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணலாங்க. கண்ணீர் விட்டு அழுதாலும் விதி இதுதாங்க. ஜூலை முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இது நடக்கும்னு போட்டிருக்கேன், பயப்படாதீங்க. நல்லதும் நடக்கும் இல்லையா? ஒரு பரீட்சையை எடுத்துக்கிட்டா கூட பத்து பாடத்துல இருந்து கொஸ்டின் பேப்பர் ரெடி ஆகுது. அதுல அதிகமா கேள்வி கேட்கறது எந்த பாடம்னு தெரிஞ்சிருந்தா நான் அதிகமா மார்க் வாங்கியிருப்பேனே, நான் இன்னும் கொஞ்சம் கூடுதலா அந்த பாடத்தை வந்து கவனம் கொடுத்து படிச்சிருப்பேனே அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன நடக்க போகுது, அட யூகத்துக்காவது நம்ம சொல்லுவோம், அவன் சொன்னான்பா அதே மாதிரி நடந்துருச்சு அப்படிலாம் யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க இந்த அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கா, உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு எந்த மாதிரியான சாதகமான பலன் இருக்கு, பாதகமான பலன் இருக்கு, இப்படி நம்ம சொல்லும் போது நீங்க உங்களை தற்காத்துக்க முடியும். அந்த வகையில தான் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் உங்களுக்கு விதியின் அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். புரியுதுங்களா? நல்லதுதாங்க நடக்க போகுது, கவலையை விடுங்க.
தெய்வங்களோட அனுகிரகத்தினால இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு, அதாவது பன்னிரெண்டு ராசிகளுக்குமே நல்ல முறையில தாங்க இருக்க போகுது. கால புருஷ சக்கரத்துல பதினொன்றாவது ராசியாக வலம் வரக்கூடிய கும்ப ராசி அன்பர்களே, கும்பம் உங்களை பொறுத்த வரைக்கும் மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுவீங்க. யாருக்கிட்டையும் எந்த ஒரு ஆதாயத்தையும் எதிர்பார்க்க மாட்டீங்க. வெட்டு ஒண்ணு துண்டு நாளா போனாலே பரவாயில்ல. உன்னால எனக்கு ஆதாயம் வருதுன்னு சொல்லிட்டு உன்கிட்ட தலை வணங்கியும் பேச மாட்டேன். உன்னால எனக்கு என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நெம்பாவும் போக மாட்டேன். நல்லவங்களுக்கும் சரி கெட்டவங்களுக்கும் சரி ஒரே மாதிரி தான். நீ என்கிட்ட எப்படி நடந்துக்கிறியோ நான் உன்கிட்ட அப்படி நடந்துப்பேன் அப்படின்னு கூடிய உங்களுக்கு எல்லா விதங்கள்லயும் நன்மைகள் உண்டாகிறதுக்கு ஏன் இவ்ளோ இழுபறி? எல்லாருக்கும் சர்வ சாதாரணமா ஒரு வாழ்க்கை அழகா அமைஞ்சிருக்கு. எனக்கு மட்டும் பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு வேலை கிடைக்கிறது, ஒரு திருமணம் நடக்கிறது, ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, இந்த மாதிரி ஒருத்தங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு வீடு மூணு வீடு வச்சிருக்காங்க. ஒரு சிலருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சின்ன வயசுலயே திருமணம் பண்ணி நல்லா இருக்காங்க, நல்ல தொழில் அமைஞ்சிருது, நல்ல வந்து வசதி வாய்ப்போட வாழ்றாங்க. ஆனா கும்பமான நான் மட்டும் எப்பவுமே லொங்கு லொங்கு லொங்குன்னு உழைச்சிக்கிட்டே இருக்கேன். அந்த உழைக்கிற காசும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வீண் செலவா வீண் விரயமா போயிட்டு இருக்கு. ஆனா என்னுடைய உழைப்பு அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா எல்லாரும் சொல்றாங்க உழைச்சா அப்படியே முன்னேறிடலாம் முன்னேறிடலாம்னு சொல்லிட்டு. நானும் பாத்தீங்கன்னாக்கா நாயா பேயா உழைச்சிட்டு இருக்கேன். எங்க இருக்கு அந்த முன்னேற்றம்? காசு விஷயத்துல போச்சு, வாழ்க்கையே முடிஞ்சிரும் போல இருக்குது. இதை தேடி தேடி என் வாழ்க்கை முடிஞ்சிரும். ஒரு நாளும் ஒரு நல்ல இடத்துக்கோ ஒரு கெட்ட இடத்துக்கோ போய் ஒரு சந்தோஷமா நான் வாழ்ந்ததில்லை. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். இப்படி நிறைய ஆதங்கங்களை மனசுல வச்சுக்கிட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டு வாழ்க்கைய உருட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய கும்ப ராசிக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் அருள் பொருந்திய மாதம், தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதம். இந்த நாட்கள்ல பெருசா முன்னேற்றம் இல்லைன்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு நல்லது அப்படிங்கிறது இந்த மாதிரி இறுதியில கூட உங்களுக்கு நடக்கலாங்க. கும்ப ராசியை பொறுத்தவரைக்கும் மனசை தளர விடாதீங்க. எந்தெந்த விஷயங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நல்லதா நடக்க போகுது அப்படிங்கிறத நான் விரிவா சொல்றேன். இப்ப இவ்வளவு தூரம் புலம்பி தள்ளணும் இல்லையா? அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, நான் அப்படிதான் இருக்கேன். ஆனா சுத்தியும் ஒரு விஷயம் இருக்கு, அதை நீங்க வெளிப்படையா பாக்குறதில்ல. யார்கிட்ட வந்து உண்மையை வெளிப்படையா பேசணும், யார்கிட்ட உண்மையை மறைச்சு வைக்கணும் அப்படிங்கிறது. ஹரிச்சந்திரனே உங்ககிட்ட வந்து பார்த்தோன்னாக்கா அசால்ட்டா பொய் சொல்லுவான் போல. அந்த அளவுக்கு நீங்க ரொம்ப உண்மையா இருக்கீங்க. நல்லாவே தெரியும், நீங்க வந்து ஒரு விஷயத்த இப்படி பேசுறீங்க அப்படின்னாக்கா அவன் கெடுத்து விட்டு போயிடுவான். ஒரு விஷயத்த நீங்க வெளிப்படையா சொல்றீங்க அப்படின்னாக்கா அது நமக்கு பின்னாடி பாதிப்பை கொடுக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டும் ஏங்க நீங்க உண்மையை பேசுறீங்க? கேட்டா ஒரு விஷயம் சொல்றீங்க, என்னங்க பண்றது, அது என்னோட பிறவி குணம், என்னால அப்படி மறைக்க முடியாது அப்படின்னு சொல்றீங்க. ஏங்க எல்லா இடங்கள்லயும் ஒளிவு மறைவு அப்படிங்கிறது கட்டாயம் வேணும். கடவுள்கிட்டயே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஒரு நெளிவு சுழிவு இருக்கதான் செய்யும். ஏன் எல்லாம் வல்ல அந்த கிருஷ்ண பரமாத்மாவே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாண்டவர்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு அந்த போர்ல எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சில தந்திரத்தை வந்துட்டு அவர் பயன்படுத்தினார்னு. இந்த மாதிரி சில தந்திரங்களை உங்க வாழ்க்கையில நீங்க பயன்படுத்தினா மட்டும்தான் கும்பம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய குணத்துக்கு தகுந்த மாதிரி முன்னேற முடியுங்க. தங்கமா இருக்கீங்க, ஸோ ஒரு தரமான உழைப்பாளியும் கூட நீங்க. ஸோ அப்படி இருந்தும் நம்முடைய வாழ்க்கை தரங்கெட்டு போறதுக்கு காரணம் தவறா எண்ணாதீங்க. தரம் கெட்டு அப்படின்னா மத்தவங்க வந்து உங்களுடைய வாழ்க்கைய அவங்க இஷ்டத்துக்கு உருட்டுற மாதிரி வாழ்க்கை உருண்டுட்டு இருக்கு இல்லையா? அதுக்கு தான் நான் சொல்றேன், தப்பா நினைச்சாதீங்க. அட போப்பாப்பா, நானே ஆல்ரெடி ரொம்ப நொந்து போயிருக்கேன், நீ வேற ஏதோ ஒண்ணு உளறிட்டு இருக்காத அப்படின்னு சொல்றவங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான். உண்மைதானுங்க. உங்க வாழ்க்கை நீங்க நினைச்ச மாதிரி உங்க கையிலேயே உருண்டுகிட்டு இருக்கு. வரவங்க போறவங்க எல்லாம் எடுத்து இந்த டயரை உருட்டிட்டு பிள்ளைங்க விளையாடிட்டு இருப்பாங்க, அப்படிதானே உருட்டிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒண்ணு முட்டி மோதி நீங்க ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பீங்க, அதுக்கு எவனா ஒருத்தர் சகுனி வேலை பார்த்திருப்பான். ஏதோ ஒரு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டி மோதி படிச்சிருப்பீங்க. அடடா படிச்சாலாம் வேலை கிடைக்காதுப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களை பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு படி ஏறுனாதான் சறுக்குவாங்க. ஆனா நீங்க ஏறணும்னு நினைச்சாலே போதும், இருக்கிற படியும் இன்னும் காணாம போயிடும். அப்படிலாம் இருக்குல்ல உங்க வாழ்க்கை. இந்த விஷயம் உண்மை அப்படின்னு நினைச்சா கும்பராசிக்காரங்களே நீங்க வந்து ஆமாங்க நீங்க சொல்றது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு பதிவிடுங்க. ஏன்னா அப்பதான் நம்ம வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய மத்தவங்களுக்கும் கரெக்டான விஷயத்தை அவங்க சொல்றாங்க போல அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடைக்குங்க. ஸோ நம்ம சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் பொது பலன்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். பொது பலன்களும் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட நட்சத்திர பலன்களும் நம்ம சேர்த்து சொல்றப்போ உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்குங்க. அந்த விஷயத்த முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க ஒரு விஷயம். எப்பவுமே கடவுளுடைய அனுகிரகத்தை நாடிதான் நம்ம எதுவுமே தொடங்கணும் இல்லையா? அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாரு? சனி பகவான். அவருடைய அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்றியமையாத ஒண்ணு. மத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பயப்படுற கிரகமா இருந்தாலும் உங்களுக்கு வந்து இவர் சாதகமா இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டு. இவர் நினைச்சாருனாக்க உங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு ஒரு நொடியில உச்சத்துக்கு கொண்டு போக முடியும். ஆல்ரெடி இவர் வந்து கீழே தரையோட தரையா வச்சு தேய்ச்சிட்டாரு உங்க வாழ்க்கைய. ஸோ இப்ப வாச்சு வந்துட்டு நீங்க ஒரு முன்னேற்ற பாதைக்கு போகணும் அப்படின்னாக்கா ஒரு படியாவது நீங்க முன்னேறணும்னு நினைச்சீங்கன்னாக்க சனி பகவானோட அனுகிரகம் அப்படிங்கிறது பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அந்த வகையில இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. உடனே நமக்கு எல்லாருக்கும் ஒரு பதட்டம் வந்துடணும். என்ன அந்த புள்ள இவ்வளவு நேரத்துக்கு போயிட்டு நம்மள சனி பகவானை வந்துட்டு அவருடைய நாமத்தை சொல்ல சொல்லுது அப்படின்னு கூட நினைப்பீங்க. எங்க அவரு தெய்வங்க. மத்த தெய்வங்கள் கூட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லது கெட்டதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஆனா நீங்க செய்யக்கூடிய நல்லதுக்கு வந்துட்டு உடனடியான நல்ல பலன்களையும், நீங்க செய்யக்கூடிய தாறுமாறான ஒரு தவறான பாதைக்கு ஏதோ போறீங்க அப்படின்னாக்கா உடனே தலைமையில ஒரு தட்டு தட்டி உங்களை வந்து சீர்படுத்து நல்வழிப்படுத்துறதுக்கு உன்னதமான தெய்வங்க இவரு. அதனாலதான் நவகிரகங்கள்லயே இவருக்கு மட்டும் ஈஸ்வரன் பட்டம் கொடுத்திருக்காங்க. சனீஸ்வர பகவான் அப்படின்னு நம்ம சொல்றோம், சரிங்களா? சோ நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய யாருக்குமே இவர் வந்து ஒரு அசுப கிரகமா இருக்கவே மாட்டாரு, அசுப தெய்வமா பார்க்கவே முடியாது. சோ இப்படி குணம் கொண்ட இவருடைய அனுகிரகத்தை நாடி இந்த வீடியோ பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அந்த வகையில பொதுவா உங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுடைய நல்லது கெட்டதுக்கு கிரக நிலையோட அமைப்பு தான் காரணமா இருக்காங்க. அந்த வகையில உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, அவங்க அந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாங்க. கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் கிரக நிலையோட அமைப்பு உங்களுடைய ராசியில அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் மற்றும் சதய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்துல ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம், இந்த நட்சத்திரங்களுடைய அமைப்புலதான் கும்பராசி இருக்கு இல்லையா? உங்களுடைய கிரக நிலைனா ராசியில, அதாவது உங்களுடைய ராசியில சந்திர பகவானும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனி பகவான் வக்ரகதியிலும் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க. அடுத்த தனவாக்கு குடும்பஸ்தானத்துல நிழல் கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவான், அதாவது இவர் பாம்பு கிரகம் இல்லையா, இவர் அமர்ந்திருக்காரு. அடுத்த சுகஸ்தானத்துல சுப கிரகமான குரு பகவானும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க. இவரை தொடர்ந்து ரண ருண ரோகஸ்தானத்துல முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் புத்திக்கு அதிபதி புதன் பகவான் வக்ரகதியிலும், இவரை தொடர்ந்து எல்லாத்துக்கும் உச்சத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் இவங்க மூன்று பேரும் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க. இவங்களை தொடர்ந்து அஷ்டமஸ்தானத்துல கேது பகவானும் அமர்ந்திருக்காரு. சோ இவங்களுடைய அமைப்பு இப்படி இருக்கு இல்லையா? இதை தொடர்ந்து பலன்கள்னு கேட்டோம்னா, சில முக்கிய முடிவுகளை எடுப்பதன் மூலம் நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ரொம்ப நாளா முடியல, இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு நான் தீர்வு கட்டியே ஆகணும், இந்த முடிவை நான் எடுத்தே ஆகணும், செய்யலாமா வேணாமா, இது நமக்கு நல்லதா கெட்டதா, இப்படி நிறைய குழப்பத்துக்கு நடுவிலேயே ஒரு பிரச்சனையை வந்துட்டு நீங்க தலையில தூக்கி வச்சு சுத்திட்டு இருந்தீங்க இல்லையா, அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலம் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி, நீங்க எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரி, எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. கும்பராசியை சர்வசாதாரணமா நினைச்சிருவாங்க, சாமர்த்தியசாலிங்க. இவங்களுடைய சாதுரியமான பேச்சு வந்து பாத்தீங்கன்னா பேசுறது தலையில கொட்டுற மாதிரியும் இருக்கும், அதே மாதிரி தட்டி கொடுக்குற மாதிரியும் இருக்கும். ஒரு சிலருடைய பேச்சு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க திட்டினா கூட அழகா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சோ இவங்களுடைய இனிமையான பேச்சு வெற்றியை கொடுக்கும். மேலும் அடுத்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்க மீது வீண் குற்றச்சாட்டுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வந்து பெருசா நீங்க கன்சிடரே பண்ணாதீங்க. நம்ம நல்லது செஞ்சாலும் இந்த உலகம் பேசதான் செய்யும், நம்ம கெட்டது செஞ்சாலும் இந்த உலகம் பேசதான் செய்யும். அதாவது சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். சோ உங்களுடைய செயல்பாடுகளை மத்தவங்க விமர்சிப்பாங்க, தேவையில்லாத வீண் பழிகளை போடுவாங்க. அதுக்கு எதுக்கும் நீங்க மனம் தளராம உங்க வேலையை பாருங்க. மற்றவங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கோபத்தை ஏற்படுத்தலாங்க. அதற்கு நிதானத்தை கடைபிடிங்க. அவங்களுடைய மோட்டிவே உங்களை கோவப்படுத்தணும், உங்களுடைய செயல்பாடுகளை அப்படியே ஸ்டாப் பண்ணணும். இல்ல நீங்க இது வரைக்கும் செஞ்சு வச்ச வேலையை கெடுக்கணும். சோ நீங்க அவங்களுக்கு சாதகமா இருக்கும்னு நினைச்சீங்கன்னாக்கா கோவப்படலாம், நிதானம் இல்லாம நீங்க முடிவு எடுக்கலாம். ஓகேங்களா? பட் உங்களுக்கு சாதகமா இருக்கணும் அப்படின்னாக்கா நிதானத்தை கடைபிடிச்சு கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? மேலும் இந்த காலகட்டத்துல பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் குறையுங்க. சில சமயங்கள்ல கும்பராசிக்காரங்க நினைச்சிருப்பீங்க, இந்த ஒன்றரை நான் சொத்துக்கு நான் படுற பாடு இருக்கே, இவனுங்க வேற கேசு கோட்டுன்னு புடிச்சு அழகழிக்கிறாங்க அப்படின்லாம் யோசிச்சிருப்பீங்க இல்லையா? அந்த பிரச்சனை எல்லாம் காணாம போகும், ஒரு சுமூகமான முடிவு கிடைக்கும். அதன் மூலமும் உங்களுக்கு வருமானம் கிடைக்க போகுது. அடுத்தா பிள்ளைகளுடைய ஒத்துமை வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய புத்தி சாதுரியம் ரொம்பவே அதிகரிக்குங்க. சும்மாவா சொத்து பிரச்சனையை சமாளிக்கிறீங்க, உங்களுடைய இனிமையான பேச்சுக்கள் நல்லா உங்களுடைய எதிரிகளை வந்துட்டு உங்களை கட்டுக்குள்ள வைக்கிறீங்க. இந்த மாதிரியான விஷயங்களை செய்யணும் அப்படின்னாக்கா சாதுரியம் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? சோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த சாதுரியத்தை வந்து அதிகரிச்சு கொடுக்குது. வெளியூர்கள்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே நல்ல தகவல்களாக வந்து சேரும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே எதை செய்யறதாலும் சரிங்க, நீங்க ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசி ஒரு ஒருமித்த முடிவு எடுத்தீங்க அப்படின்னாக்கா நன்மையை தரும். அப்படி இல்லை நீ என்ன நான் என்ன அப்படின்னு நின்னீங்கன்னாக்கா அது பெரிய பிரச்சனை முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா மத்தவங்க வந்து உங்க குடும்பத்துல கும்மி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பார்த்து நடந்துக்கோங்க. அடுத்த குடும்பத்துல அமைதி உண்டாகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய கோபத்தை குறைப்பது ரொம்ப நல்லது. உங்களுக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது. அடுத்தா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கும்பராசியை பொறுத்தவரைக்கும் தொழில்ல வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த அளவு லாபம் வரனாலையும் வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. ஓகேங்களா? உங்களுடைய செலவுக்கு தகுந்த மாதிரியான வரவு கட்டாயம் இருக்கும். நீங்க எதிர்பார்த்த அளவு லாபம் இல்லைன்னு தான் நான் சொன்னேன் தவிர்த்து லாபமே இல்லை அப்படின்னு முடிவு கட்டிடாதீங்க. அடுத்த உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பணிகள்ல கவனம் செலுத்துவது நல்லது. நீங்க உண்டு, உங்க வேலை உண்டுன்னு அதை மட்டும் கண்ணும் கருத்துமா பார்த்துக்கோங்க. முக்கியமா ஏதாவது முக்கியமான ஃபைல்ஸ் வந்து நீங்க ஹேண்டில் பண்றீங்க, முக்கியமான ஏதாவது ஒப்பந்தங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்படி முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய அன்பர்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா தயவு செய்து உங்களுடைய வேலையில கவனமா இருங்க. அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு எந்த ஒரு வேலையும் தள்ளி போடாதீங்க. அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த இழுபறியான காரியங்கள் எல்லாமே நிறைவேறும், சட்டுன்னு நிறைவேறிடும். அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே கையெழுத்தாகும். உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறதும் மேம்படுங்க. அடுத்த அரசியல் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு மேலிடத்துல இருந்து கட்டாயம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் அப்படிங்கிறது அதீதமா நீங்க சிந்திக்கிற மாதிரி தோணிக்கிட்டே இருக்கும். ஸோ அதன் காரணமா உங்களுடைய படிப்பு விஷயத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது நம்மளுடைய அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கும்பராசிக்கான பொது பலன்கள். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்குறப்போ கூடுதல் விவரங்களா இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்னா தொழில்ல வியாபாரத்துல ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு கூடுதலாக பணியாற்ற வேண்டி வருங்க. ஆர்டர்கள் கிடைக்க கொஞ்சம் அலைய வேண்டி இருந்தாலும் அது வந்து அனுகூலமான பலன்களை கொடுக்கும். பணவரத்து இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. அடுத்த உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்பவே கவனமா செயல்படுவது நல்லது. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள்ல தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆக மொத்தத்துல அவிட்டம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே சூப்பரா இருக்கு. நீங்க கவனமா இருந்தா மட்டும் போதும். வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதும். இதை தொடர்ந்து சதய நட்சத்திரக்காரங்களே, குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களை அனுசரிச்சு நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் குடும்பத்துல வாழ்க்கை துணையுடைய உடல் நலன்லையும் அக்கறை காட்டுங்க. அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். சின்ன விஷயங்களுக்கு கூட கோபம் வரலாம். அதை வந்து கவனமா கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இதனால, அதாவது உங்களுடைய கோபம் இருக்கு இல்லையா, இதனால உறவுக்காரங்க கிட்ட, நண்பர்கள் கிட்ட பேசுறப்போ அந்த கோபம் அப்படிங்கிறது பெருசா வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க கிட்ட பேசுறப்போ நிதானத்தை கடைபிடிங்க. ஓகேங்களா? உங்களுடைய விபரீத ஆசைகளால சில சிக்கல்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுலயும் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். ஆக மொத்தத்துல சதயம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்கள்லயும் கவனமாகவும் நிதானமாகவும் நடந்துக்கணுங்க. இதை தொடர்ந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இனிமையான பேச்சு சாதுரியத்தினால எடுத்த காரியங்களை எல்லாமே சாதகமா முடிச்சு வெற்றி பெற்று அதீத பலன்களை பெற போறீங்க. உங்களுடைய பொருட்களை மட்டும் கவனமா பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமா வெளியூர் பயணங்கள் ஏதாவது போறீங்க அப்படின்னாக்கா உங்க உடைமைகளை வந்துட்டு பத்திரப்படுத்தி எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு வாங்க. பணத்தை எடுத்துட்டு போகும்போதும் சரி, உங்களுடைய கோல்டு ஜுவல்ஸ் இந்த மாதிரி ஏதாவது நீங்க போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதுலயும் பர்ஸ் வண்டி வாகனம் இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் கவனமா இருக்கட்டுங்க. ஏன் சொல்றேன்னா, நீங்க கவனக்குறைவா இருந்துட்டீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு பொருள் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பொதுவாகவே கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்க, விநாயக பெருமானை வழிபாடு செய்ய, அவருடைய வழிபாடே தேங்காயில தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய காரிய தடைகள் நீங்கும், நன்மைகள் உண்டாகும். வாழ்க்கையில வழியே தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடிய கும்பராசிக்கு ஒரு வெளிச்சமான பாதையுடைய கதவு ஓப்பன் ஆகும். அதிர்ஷ்ட காத்தா இந்த ஆடி மாதம் அடுத்து வரக்கூடிய நாட்களை கொண்டு வருங்க. பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாக சனீஸ்வர பகவானையும் விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்யுங்க. இவ்வளவுதாங்க. இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டா போதுங்க. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே கும்பராசிக்கு சிறப்பான நாளாக அமையணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நம்மளுடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தாக்க நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.